Hello friends, welcome to our channel. நான் உங்கள் நிசா. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதுளம் பழம் பறிக்கிற பருவம் வந்துச்சு எப்படின்னு அதை காமிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் ரெண்டு வீடியோஸ் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். இது எப்படி பழுத்துருச்சு அப்படின்னு பார்க்குறதுன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம் பழத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த பூ மகரந்தம்னு சொல்லுவோம், அது எல்லாமே காஞ்சி கொட்டினதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது முத்திருச்சின்னு அர்த்தம். ஒவ்வொரு மரங்கள்லையும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கும். இதெல்லாம் பெருசு பெருசாக காய்க்கும், ஒவ்வொன்றும் பெரிய தேங்காய் சைஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது எலிக்காக வேண்டி நாங்கள் பத்திரப்படுத்தி வச்சுருக்கோம், இப்படி மூடி வச்சுருக்கோம். இதில் இந்தியா மாதிரி நான் வச்சுருக்கேன் வீட்டில், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இந்தியா மாதிரிலாம் குட்டி குட்டியாக செம்பு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே முத்துக்கள் வந்து நல்ல ரெட் கலரில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வீடுகளில் மாதுளை மரம் வச்சுருக்கீங்களோ எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.